வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் சேப்பங்கிழங்கு வைத்து தான் சமையல் செய்ய போகிறோம். நம்ம உடலுக்கு பல வகையான நன்மைகளை அள்ளித்தருகிற இந்த சேப்பங்கிழங்கை வழவழப்பிற்கு நிறைய பேர் சமைக்கவே மாட்றாங்க. இந்த சேப்பங்கிழங்கை கொஞ்சம் கூட வழவழப்பு இல்லாமல் மிகுந்த சத்து நிறைந்த உணவை சிறியவர் முதல் பெரியவர் வரை சாப்பிட்றதுக்கானதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி இருக்குது. இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதே லைட் கலராக இருக்கும், கொஞ்சம் வெளியில் இன்னும் கொஞ்சம் வேர்கள் தெரிகிற மாதிரி இருக்கும். அது எந்த வெரைட்டியாக இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. நான் முழுசாகவே பயன்படுத்த போகிறேன்றதுனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற சேப்பங்கிழங்கெல்லாம் நான் தனியாக பொறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதே வந்து ஆரஞ்சு பழ சைஸில் பெரிய சேப்பங்கிழங்கெல்லாம் இருக்குது. அதையும் வச்சு எப்படி சமைக்கலாம்னு நம்ம சேனல்லையே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருங்க, கொஞ்சம் கல் உப்பு போட்டு. அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு தடவை மண் போக அலசி எடுத்துருங்க. இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கணும். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப குழ குழலாம் வேக வச்சிடக்கூடாது. இப்போ நாம் இந்த seppangilangu masala செய்ய போகிறோம். இதை வறுத்து எடுத்து செய்ய போகிறேன். அதிகமாக எண்ணெயெல்லாம் குடிக்காதுங்க. அதனால் தாராளமாக நீங்கள் எண்ணெய் நல்லா சூடானதும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொரித்து எடுக்கலாம். seppangilangu வழவழப்பு உள்ள காய், வெண்டைக்காய் மாதிரி. இது வந்து குழந்தைகளுக்கு நினைவாற்றலுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க இந்த வழவழப்புடைய காய்கறிகள். அதனால் குழந்தைகள் இதை சாப்பிட மாட்டுறாங்க, நாம் விட்டுறக்கூடாது. அவர்களுக்கு எப்படியெல்லாம் செய்து கொடுக்கணுமோ அந்த சத்துக்கள் போகாமல் அந்த அளவுக்கு நாம் செய்து தான் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கோல்டன் ப்ரௌன் இந்த நிறம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இப்போ நான் தனியாக அரிச்சு எடுத்து வச்சிடுறேன். ரொம்ப டார்க்காக வறுத்துடக்கூடாது. ஓரளவுக்கு அந்த கலகலன்னு வந்ததுக்கப்புறமா நாம் எடுத்துடணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மசாலா ஒரு சிக்கன் மசாலாவுக்கு இணையாக இருக்கும். கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அது சேப்பங்கிழங்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த எண்ணெயை ஒரு கப்பில் ஊற்றிட்டு அந்த சூடான எண்ணெயை ஒரு நாலு ஸ்பூன் வச்சுக்கிட்டேன் கடாயில். அதிலே கொஞ்சம் கடுகு, சோம்பு, சின்ன வெங்காயம் முழுசாக கொஞ்சம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நறுக்கி கொஞ்சம் சேர்த்துட்டேன். ஏன்னா இந்த மசாலாவுக்கு வெங்காயம் தான் பிரதானம். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதும் இது கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இதை கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சு சேருங்க. நீங்கள் விழுதாக சேர்க்கறதுக்கு பதில் தட்டி வச்சு சேர்த்திங்கன்னா அதோடைய ஃப்ளேவர் தனி. நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன் இதை. அதனால் இதை சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருங்க. நல்லா அந்த இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடணும். ஒரு கோல்டன் ப்ரௌனாக இந்த வெங்காயம் நிறம் மாறணும். ரொம்ப வதக்கிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது தக்காளி பல்ப்பு நான் வச்சுருக்கேன். தக்காளியாக இருந்தாலும் புளியாக இருந்தாலும் நான் பல்ப்பாக வச்சுருப்பேன். தக்காளியெல்லாம் அவிச்சு தோல் எடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருப்பேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி பல்ப்பு, அதாவது ஒரு கால் கப் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ரெண்டு தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி புளி பல்ப்பில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி அரைக்கும் போதே கொஞ்சமாக புளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் குழம்பு பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க.
இப்போ நான் தக்காளி பல்ப்பு புளி பல்ப்பு சேர்த்ததுனால நான் சும்மா மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுறேன். ஏன்னா இது மறுபடியும் குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வறுத்து வச்ச சேப்பங்கிழங்கு இதில் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா அதோடைய சுவை வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் இதே கிரேவியில் மிக்ஸ் பண்ணி விட்டு ரொம்ப ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அந்த மசாலா அந்த காய்கறியில் ஊறி இருக்கும். ஏன்னா நம்ம காயில் உப்பு போட்டு அவிக்கலை. இந்த வெங்காயத்தில் சேர்த்த உப்பு தான் காய்கறிக்கு. அதே மாதிரி சேப்பங்கிழங்குக்கு எப்போவுமே குறைவான உப்பு சேருங்க. அது அதிகமாக உப்பு இழுக்காது. அதனால் பார்த்து சேர்க்கணும். அவ்வளோதாங்க நம்மளுடைய சேப்பங்கிழங்கு மசாலா வழவழப்பே இல்லாமல் அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதை நீங்கள் எந்த சாதம் வகைக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு சேர்த்து சாப்பிடும்போது கூட அவ்வளோ சுவையாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு கப்பு தயிர் கூட இந்த மாதிரி ஒரு சேப்பங்கிழங்கு வறுவலை சாப்பிடலாம். ஏன்னா இது இந்த சேப்பங்கிழங்குல கொலஸ்ட்ரால் கிடையாது. அதனால் தாராளமாக சாப்பிடலாம். சர்க்கரையும் கிடையாது இந்த சேப்பங்கிழங்குல. இப்போ பாருங்கள், அடுத்து நாம் செய்ய போகிறது seppangilangu payasam. சேப்பங்கிழங்கு உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை கப்பு போல் வறுத்த சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சேப்பங்கிழங்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைக்கணும்னு கிடையாது. இதை தோலை உரித்து கட் பண்ணி தண்ணியில் இன்னுமே கொஞ்சம் நல்லா குழ குழன்னு வேக விட்டுட்டிங்கனாலே போதும். நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு கப்பு தண்ணீர் சேர்த்துட்டு நான் இந்த அரை கப்பு சேமியாவுக்காக இப்போ ரெண்டு கப்பு தண்ணீர் சேர்த்துருக்குறேன். தண்ணி கொதி வரும்போது இந்த சேமியாவை சேர்த்துட்டேன். இது வந்து நான் வறுத்து வச்சுருக்கிறேன் சேமியா. இந்த சேமியாவை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. சேமியா ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். நான் இன்னொரு பர்னரில் இதை எடுத்து வச்சுட்டு இப்போ இன்னொரு வாணலியில் ரெண்டு கப்பு தண்ணீர் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச சேப்பங்கிழங்கு விழுதை இதில் சேர்த்துட்டேன். கப்பில் இருந்ததையும் கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்துட்டேன். இது வந்து இப்படி திரி திரியாக இருக்கும்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இது ஒரு கொதி வரும்போது நல்லா சாஃப்டாகிடும். ஏன்னா சேப்பங்கிழங்கு நல்லா வெந்துருச்சு நமக்கு. நீங்கள் சும்மா அப்படியே நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர விட்டுருங்க. இந்த seppangilangu payasam நீங்கள் சேப்பங்கிழங்கு சேர்த்து செய்தீங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இதே மாதிரி செய்து கொடுங்க. சேப்பங்கிழங்கு சாப்பிடாதவர்களுக்கும் அதோடைய நன்மைகள் போய் சேரும். பாருங்கள், சேமியா அவிச்சு எடுத்துட்டேன் நான். அதை வடிகட்டி இதில் சேர்த்துட்றேன். நீங்கள் பச்சை தண்ணி போட்டு அலசிட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம், அது உங்களோட விருப்பம். சேமியா வேணான்றவங்க ஜவ்வரிசி இந்த மாதிரி அவிச்சு பச்சை தண்ணி ஊற்றி அலசிட்டு ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எதுவுமே நம்ம வேக வைக்க தேவையில்லை. கொஞ்சமாக ரெண்டு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வெள்ளை சக்கரைன்னா வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வரணுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுருக்கக்கூடாது. அப்படியே நான் கொஞ்சம் ஏலக்காய் பொடி இதெல்லாம் தூவி ஒரு கொதி வந்ததும் இறக்கிட போகிறேன். பாருங்கள், ஒரு கொதி வருது. இப்போ நான் இறக்கிட போகிறேன். தேங்காய் பாலெல்லாம் நான் ஸ்டவ்வில் வச்சு எப்போவுமே சேர்க்கறது கிடையாது. தனியாக தான் தேங்காய் பால் சேர்ப்பேன். இப்போ நான் தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து நல்ல திக்கான பால் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு இவ்வளோ பாயாசம் இப்போ உடனே நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன் இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு.
இதில் தேங்காய் பால் எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. வறுத்த முந்திரி திராட்சை அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க அட்டகாசமான seppangilangu payasam. இதில் வழவழப்புன்றதெல்லாம் அவ்வளோ தூரம் எதுவும் தெரியாது. சேப்பங்கிழங்கு சேர்த்து அரைச்சிருக்கிறீங்கன்றதும் கண்டுபிடிக்க முடியாது நீங்கள் சொல்கிற வரைக்கும். செய்து கொடுங்க, குழந்தைகளுக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு சாப்பிட வைக்கிற முறையில் நாம் செய்து கொடுக்கணும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ஃபோலேட் சத்து அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த அளவுக்கு அதிகமான ஃபோலேட் சத்து இந்த சேப்பங்கிழங்குல இருக்குது. அதனால் அவங்களுக்கு அடிக்கடி உணவில் சேர்த்து கொடுக்கலாம். இதை நாம் இப்போ ஒரு பால் கறி செய்ய போகிறோம். ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சை சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். சேப்பங்கிழங்கு உரித்து எடுத்து வச்சாச்சு. அவிச்ச சேப்பங்கிழங்கு நான் முழுசாகவே சேர்க்க போகிறேன். ஒரு வாணலியில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய் சேர்த்துருங்க. சேர்த்து இது வறுந்ததுக்கப்புறமா பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நல்லா தாராளமாகவே சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு முப்பது செகண்ட் போல் நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். இந்த சேப்பங்கிழங்குல நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. இதை அப்படியே அரைச்சி இந்த சேற்றுப்புண் வர இடங்களில் அதிலெல்லாம் தடவுவாங்க. அவ்வளோ தூரம் அது சீக்கிரமாக குணப்படுத்தும். மேலும் நம்ம உணவில் ஏதாவது சிறு விஷத்தன்மைகள் இருந்தாலும் இந்த சேப்பங்கிழங்கு உணவு அந்த விஷத்தன்மையை முறிக்கும், மிளகு மாதிரி. அந்த அளவுக்கு நன்மை இந்த சேப்பங்கிழங்குல இருக்குது. இருதயத்துக்கு பாதுகாப்பு, சருமத்துக்கு பாதுகாப்பு, கால்சியம் சத்து நிறைந்தது, நார்ச்சத்து நிறைந்தது. இந்த மாதிரி பல வகை நன்மைகள் இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கின பிறகு சேப்பங்கிழங்கையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கின பிறகு தக்காளியை சேர்த்துருங்க. இப்போ இந்த தக்காளியும் இந்த கிழங்கு எல்லாம் சேர்த்து வதக்கும் போது இந்த சேப்பங்கிழங்குல கொஞ்சம் கூட வழவழப்பு இருக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு பால் கறி செய்யுங்க. இந்த சேப்பங்கிழங்கையை வேறு மாதிரி எப்படி குழம்பு வைக்கலாம், இன்னும் வேறு ஸ்டைலில் எப்படி பொரியல் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் நான் போட்டிருக்கிறேன். தாராளமாக எடுத்து பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான குழம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரம் குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையுமே நல்லா கலந்துருங்க. நம்ம ஏற்கனவே ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறோம். நான் ஒரு கப்பு போல் புளி தண்ணி இதில் சேர்த்துற போகிறேன். ஏன்னா நமக்கு கிழங்கெல்லாம் அவிச்சு எடுத்ததுன்றதுனால எல்லாமே நம்ம டக்கு டக்குன்னு சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இந்த குழம்பை ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. அதனால் போதுமான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரம் அந்த கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு பாதி மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த மிளகாய்த்தூள் புளியோட பச்சை வாசனை போகணும். ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க.
பாருங்கள், அட்டகாசமாக மணமணக்கும் சேப்பங்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ கடைசியாக நாம் சேர்க்க போகிறது தேங்காய்பால். நான் நல்லா திக்கான தேங்காய்பால் ஒரு அரை கப்பு போல் எடுத்து வச்சுருக்கிறேன். இளம் தேங்காவாக இருந்தால் அப்படியே நல்லா மைய அரைச்சி எடுத்து ஊற்றிடலாம். முத்தல் தேங்காவாக இருந்தால் தேங்காய் பாலாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் பாலை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதிகமாக கொதிக்க விடாதீங்க. தேங்காயோட நன்மை நமக்கு எப்போவுமே குறைவான நேரத்தில் அதை சமைக்கிறது தான். குழம்புல சேர்க்கும் போது ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்கணும். இந்த மாதிரி பாயாச வகைகளில் பச்சையாகவே சேர்க்க பழகிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தேங்காய் சேர்த்து கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சுவையான சேப்பங்கிழங்கு பால் கறி ரெடி. சாதத்துக்கு, இடியாப்பத்துக்கு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த சேப்பங்கிழங்கை இனி தவிர்க்காதீங்க. முடிந்த அளவில் உணவில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.